திருக்குறள் இயற்றியவர் திருவள்ளுவர் அதிகாரம் மூன்று நீர்த்தார் பெருமை குறள் ஒன்று ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு ஒழுக்கத்தில் நிலைத்து நின்று பற்றுவிட்டவர்களின் பெருமையை சிறந்ததாக போற்றி கூறுவதே நூல்களின் துணிவாகும் குறள் இரண்டு துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்ட பற்றுக்களை துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரை பிறந்து இறந்தவர்களை கணக்கிடுவதை போன்றது குரல் மூன்று இருமை வருகை தெரிந்து ஈண்டு அறம்பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு பிறப்பு வீடு என்பனபோல் இரண்டு இரண்டாக உள்ளவைகளின் கூறுபாடுகளை ஆராய்ந்தறிந்து அறத்தை மேற்கொண்டவரின் பெருமையே உலகத்தில் உயர்ந்தது குரல் நான்கு உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து அறிவு என்னும் கருவியினால் ஐம்பொறியாகிய ஆகிய யானைகளை அடக்கிக் காக்க வல்லவன் மேலான வீட்டிற்கு விதை போன்றவன் குரல் ஐந்து ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பு கோமான் இந்திரனே கரி ஐந்து புலன்களாலும் ஆசைகளை ஒழித்தவனுடைய வல்லமைக்கு வானுலகத்தாரின் தலைவனாகிய இந்திரனே போதுமான சான்று ஆவான் குரல் ஆறு செயற்கரிய செய்வர் பெரியார் சிறியார் சேர்க்கரிய செய்கலாதார் செய்வதற்கு அருமையான செயல்களை செய்பவரே செய்ய வல்லவரே பெரியவர் செய்வதற்கு அரிய செயல்களை செய்ய மாட்டாதவர் சிறியோர் குரல் ஏழு சுவை ஒளி ஊரு ஓசை நாட்டமனாய்ந்தின் வகை தெரிந்தவன் கட்டே உலகு சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்று சொல்லப்படும் ஐந்தின் பகைகளையும் ஆராய்ந்து அறிய வல்லவனுடைய அறிவில் உள்ளது உலகம் குரல் எட்டு நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழியை காட்டிவிடும் பயன் நிறைந்த மொழிகளில் வல்ல சான்றோரின் பெருமையை உலகத்தில் அழியாமல் விளங்கும் அவர்களுடைய மறைமுறைகளை காட்டிவிடும் குரல் ஒன்பது குணமன்று குண்டேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது நல்ல பண்புகளாகிய மலையின் மேல் ஏறி நின்ற பெரியோர் ஒரு கணப்பொழுதே சினம் கொள்வர் ஆயினும் அதிலிருந்து ஒருவரை காத்தல் அரிதாகும் குரல் பத்து அந்தனர் என்போர் அறவோர் உயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான் எல்லா உயிர்களிடத்திலும் செம்மையான அருளை மேற்கொண்டு ஒழுகுவதால் அறவோரே அந்தனர் எனப்படுவோர் ஆவார்